Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி 9ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 2.1 எக்ஸசைஸ் 2.1ல் தேர்ட் சம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க ஃபைனலாக. ஓகேவா? ஓகே, தேர்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்க? Find any 5 rational numbers between. எந்த ரெண்டு நம்பருக்கு இடையில இவங்க வந்து ரேஷ்னல் நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க, 5 ரேஷ்னல் நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா இதில் 3 சப்டிவிஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் 1/4 and 1/5. அதாவது பின்வரும் எண்களுக்கு 5 விகிதமுறு எண்களை காண்க. எத்தனை கேட்டிருக்காங்க? 5 விகிதமுறு எண்கள் கேட்டிருக்காங்க. ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, 1/4 மற்றும் 1/5. அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு இடையில தான் நம்ம அந்த விகிதமுறு எண்களை நம்ம எழுத போகிறோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் சொல்யூஷன் பார்க்கலாம். 1/4 மற்றும் 1/5. ஓகே, இப்போ இங்கே என்ன இருக்குது? டினாமினேட்டர் எப்படி இருக்கணும்? சேமாக இருக்கணும். நீங்கள் எப்படி சேமாக இருக்கா? நல்லா பாருங்கள், கிடையாது. இங்கே என்ன இருக்குது? 4 இருக்குது. இங்கே என்ன இருக்குது? 5 இருக்குது. அப்போது டினாமினேட்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால நம்ம இங்கே எல்சிஎம் நம்ம எடுக்கணும். ஓகே, அப்போ டினாமினேட்டர் is different, அதனால் என்ன பண்ண போகிறோம்? எல்சிஎம் எடுக்கலாம். எந்தெந்த நம்பருக்கு? 4க்கும் 5க்கும். அப்போ 4, 5. இப்போது 2 2 are 4 வரும், 5 அப்படியே வச்சுக்கணும். 2 1 is 2, 5 அப்படியே வந்துடும். இப்போது 5 டேபிளால் பண்ணலாம். ஸோ 5 1 5 5 1 5. ஓகே, இப்போது என்ன இருக்குது? 2 into 2 into 5, 2 into 2 into 5. இப்போ பெருக்குனா என்ன கிடைக்கும்? 2 2 are 4, 4 5 are 20. அதாவது 2 4, 4 5 20. ஓகே, இப்போ என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? 20. ஓகே, இப்போது 20 கிடைச்சிருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே என்ன இருக்குது? 4 இருக்குது டினாமினேட்டரில். ஆக்சுவலாக எதுக்காக நம்ம எல்சிஎம் எடுத்தோம்? டினாமினேட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அதனால எல்சிஎம் எடுத்து டினாமினேட்டர் ஃபஸ்ட்டு சேமாக எழுதணும். சேமாக இருந்தால் தான் நம்மளால் ரேஷ்னல் நம்பர்ஸ் ரைட் பண்ண முடியும். ஓகே, என்ன வந்தது நமக்கு? எல்சிஎம் 20 வந்தது. அப்போது இங்கே என்னமா இருக்குது? 4 இருக்குது. அப்போது எந்த நம்பரால் மல்டிபிள் பண்ணால், அதாவது இந்த 4 எந்த நம்பரை கொண்டு பெருக்குனா நமக்கு 20 கிடைக்கும். 4 டேபிள் சொல்லி பார்க்கணும். 4 டேபிள் சொல்லி பார்க்கணும். அதாவது 4 நாலாம் வாய்ப்பாடு சொல்லி பார்க்கும்போது எந்த நம்பரால் இந்த 4ஓட எந்த நம்பர் வருதோ அப்படி பெருக்கும் போது 20 வரும். அந்த நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா 5. ஓகேவா? 5. இப்போ 4 இன்ட்டு 5 தான் என்ன கிடைக்கும் நமக்கு? 20ன்னு கிடைக்கும். 4 5 are 20. அப்போ டினாமினேட்டர் 5ஆல் மல்டிபிள் பண்ணும்போது நியூமரேட்டரையும் கண்டிப்பாக 5ஆல் மல்டிபிள் பண்ணணும். அப்போது 1/4 இன்ட்டு 5/5. புரியுதா எப்படி வந்ததுன்னு? ஏன்னா எல்சிஎம் இங்கே 20 வந்து கிடச்சிருக்கு நமக்கு. இங்கே 4 இருக்குது டினாமினேட்டர். அப்போது அந்த 4 எதால் பெருக்குனா 20 கிடைக்கும்னு பார்க்குறோம். 5ஆல் பெருக்கும் போது 20 கிடைக்கும். அப்போது டினாமினேட்டராக மல்டிபிள் பண்ணாலும் நியூமரேட்டரையும் சேர்த்து தான் பெருக்கணும். அப்போ 5/5. நெக்ஸ்ட் மற்றும் இங்கே செகண்ட் நம்பர் என்னமோ 1/5 இருக்குது. அப்போது இங்கே டினாமினேட்டர் எப்படி இருக்குது, என்னவா இருக்குது? 5. அப்போ 5 எந்த நம்பரால் பெருக்குனா 20 கிடைக்கும். 4ஆல் பெருக்கும் போது 20 கிடைக்கும். 5 4 are 20. அப்போது 4 என்ன கிடைக்கும்? எதால் மல்டிபிள் பண்ணணும்? 4. அப்போது நியூமரேட்டரை வந்து 4ஆல் நம்ம மல்டிபிள் பண்ணோம்னா மேலே டினாமினேட்டர் 4ஆல் மல்டிபிள் பண்ணோம்னா நியூமரேட்டரையும் பண்ணணும். அப்போ 4/4. சரியா? இப்போ பாருங்க, 1 × 5 என்ன கிடைக்கும்? 5 1 are 5 divide by 4 5 are 20. 4 5 பெருக்கும் போது 20 கிடைக்கும். மற்றும் அண்ட் இப்போ 1 × 4 என்ன? 4. 5 4 are 20. சரியாம்மா? இப்போ என்ன நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. எதுக்காக நம்ம எல்சிஎம் எடுத்தோம்? டினாமினேட்டர் சேமாக கொண்டு வரணும். இப்போ இங்கே என்ன இருக்குது? டினாமினேட்டர் 20, இங்கே என்ன இருக்குது? 20. ஸோ இப்போ டினாமினேட்டர் ரெண்டும் சேமாக ஆயிடுச்சு. இப்போ ரேஷனல் நம்பர்ஸ் எழுதலாமா? இங்கே என்ன இருக்குது? 4, 4க்கும் 5க்கும். இப்போ 4க்கு இடையில பார்த்தா என்ன எழுதணும்? 4.1, 4.2, 4.3, 4.4 எழுதலாம் இந்த மாதிரி. அப்போது இங்கே என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டினில்? 5 விகிதமுறு எண்ணு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ the 5 rational numbers ஆர்னு சொல்லி எப்படி எழுதலாம்? 4.1 by 20, 4.2 by 20, 4.3 divide by 20, 4.4 by 20, 4.5 by 20. எத்தனை கேட்டிருக்காங்க? 1 2 3 4 5. அப்போது 5 ரேஷ்னல் நம்பர்ஸ் ஆர்னு சொல்லி இந்த மாதிரி எழுதணும். 5 விகிதமுறை எண்கள்னு சொல்லி இந்த மாதிரி என்ன பண்ணணும்? நீங்கள் ரைட் பண்ணணும். ஓகேவா? ஓகே, இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? 0.1 மற்றும் 0.11. அதாவது என்ன, எந்த ரெண்டு நம்பருக்கு இடையில ரேஷ்னல் நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க? 0.1க்கும் 0.11. ஓகேவா? இது ரெண்டுக்கும் இடையில என்ன கேட்டிருக்காங்க? இருக்கக்கூடிய ஒரு 5 விகிதமுறை எண்கள், 5 ரேஷ்னல் நம்பர்ஸ் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். சரியா? ஓகே, இங்கே என்ன இருக்குது? ஆக்சுவலாக 1 பாயிண்ட்டுக்கு அப்புறம் 1 இருக்குது, பாயிண்ட்டுக்கு அப்புறம் 1 1. இதை 11ன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, ஆக்சுவலாக 1 1 தான் சொல்லணும், பட் இதை 11ஆக கன்சிடர் பண்ணிக்கோங்க. இங்கே என்ன இருக்குது? 1 தான். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா 1 பக்கத்தில் 0 சேர்க்குறேன். சரியா? ஸோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் 0 இருந்துச்சுன்னா அதுக்கு வேல்யூ நமக்கு கிடையாது. சரியா? ஸோ 1 பக்கத்தில் 0 சேர்க்குறேன். இப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு? 10. ஓகேவா? இங்கே என்னவாயிடுச்சு? 10 ஆயிடுச்சு. இங்கே 11, பாயிண்ட்க்கு அப்புறம் 1 1 இருக்குது, 11ன்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ இங்கே என்ன இருக்குது பாருங்கள் கரெக்டாக. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பாருங்கள், ஆல்ரெடி ஒரு 0 சேர்த்தேன், இப்போது அகெயின் ஒரு 0. அப்போ என்னவா மாறிடுச்சு? இது 100ஆக மாறிடுச்சு. ஸோ இங்கேயும் ஒரு 0 சேர்க்கும் போது என்னவாயிடுச்சு? 110ஆக மாறிடுச்சு. ஓகேவா? அப்போது என்ன, 100க்கும் 110க்கும் இடையில எத்தனை நம்பர்ஸ் நம்ம கேட்டிருக்காங்க? 5. ஆக்சுவலாக 100க்கும் 110க்கும் இடையில எப்படி எழுதலாம்? 101, 102, 103, 104, 105, 106ன்னு எழுதிக்கிட்டே போகலாம். இப்போ பாருங்கள், இது 100, 110. அப்போ எப்படி எழுதலாம்? பாயிண்ட் வச்சு எழுதும்போது 0.101, 101, 0.102, 102, 0.103, 103, 0.104, அதாவது 104, 0.105. சரியாம்மா? எப்படி எழுதிக்கோன்னு பாருங்கள். Therefore the 5 rational numbers are, அதாவது 5 விகிதமுறு எண்கள்னு சொல்லி இந்த மாதிரி கரெக்டாக ரைட் பண்ணிக்கணும். சரியாம்மா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். தேர்ட் சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்க? -1 and -2, -1 மற்றும் -2க்கு இடையில 5 விகிதமுறு எண்கள், 5 ரேஷனல் நம்பர்ஸ் நம்ம வந்து ரைட் பண்ணணும். இப்போ பாருங்கள், -1க்கும் -2க்கும் இடையில என்ன இருக்கும்? இப்போ ஸ்கேல்லே பார்த்தா எப்படி இருக்கும்? 1க்கு அடுத்து 1.1, 1.2, 1.3, 1.4, 1.5 எக்ஸட்ரா, இப்படி 1.6, 1.7, 1.8, 1.9, கடைசியில் 2ஆக மாறிடும். அப்போ ஈஸியாக எழுதலாம்லே. அப்போ -1க்கும் -2க்கும் இடையில வந்து கண்டிப்பாக ரேஷனல் நம்பர்ஸ் இருக்கும். அது எப்படி ரைட் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். இந்த 5 ரேஷனல் நம்பர்ஸ் ஆர் விகிதமுறு எண்கள், 5 விகிதமுறு எண்கள்னு சொல்லி -1.1, -1.2, -1.3, -1.4, -1.5. ஸோ இந்த மாதிரி ரைட் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான சம். ஜஸ்ட் நீங்கள் கொஸ்டின் மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் ஈஸியாக மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.